மன்னார் மறை மாவட்டத்தின் பரப்பு கடந்தான் கர்த்தர் திருத்தலத்திலிருந்து திருவிவிலிய சிலுவை பாதை வழியாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கல்வாரி பாதையில் நிலை 5, ஜேசுவும் பிலாத்தும். மாற்கு நற்செய்தி அதிகாரம் 15, இறைவார்த்தைகள் 1 முதல் 5 மற்றும் 15. பொழுது விடிந்ததும் மூப்பரோடும் மறைநூல் அறிஞரோடும் தலைமைச் சங்கத்தார் அனைவரோடும் தலைமை குருக்கள் ஆலோசனை செய்து இயேசுவை கட்டி இழுத்து சென்று பிலாத்திடம் ஒப்புவித்தனர். பிலாத்து அவரை நோக்கி, நீ யூதரின் அரசனா என்று கேட்க, அவர் அவ்வாறு நீர் சொல்லுகிறீர் என்று பதில் கூறினார். தலைமை குருக்கள் அவர் மீது பல குற்றங்களை சுமத்தினார்கள். மீண்டும் பிலாத்து, நீ பதிலொன்றும் சொல்ல மாட்டாயா? உன் மீது இத்தனை குற்றங்களை சுமத்துகிறார்களே என்று அவரிடம் கேட்டான். இயேசுவோ எப்பதிலும் கூறவில்லை. ஆகவே பிலாத்து வியப்புற்றான். ஆகவே பிலாத்து கூட்டத்தினரின் விருப்பத்தை நிறைவேற்றும் வண்ணம் பரபாவை விடுதலை செய்து இயேசுவை கசையால் அடித்து சிலுவையில் அறையுமாறு ஒப்புவித்தான். சிந்திப்போம். கிறிஸ்துவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, யாக்கோப்பின் குடும்பத்தின் மீது என்றென்றும் அவர் ஆட்சி செலுத்துவார், அவருடைய ஆட்சிக்கு முடிவே இராது என்று வானதூதரால் முன்னறிவிக்கப்பட்ட அரசனை ஆளுநர் பிலாத்து விசாரணை செய்தார். என்னுடைய ஆட்சி இவ்வுலக ஆட்சி போன்றது அல்ல. அது இவ்வுலக ஆட்சி போன்றதாக இருந்திருந்தால் நான் உன்னிடம் ஒப்புவிக்கப்படாதவாறு என்னுடைய படை வீரர்கள் போராடி இருப்பார்கள் என்று ஆண்டவர் இயேசு உறுதியாக தன்னுடைய ஆட்சியை பற்றி பேசுகிறார்.
ஆண்டவர் இயேசுவுடைய ஆட்சி முற்றிலும் வித்தியாசமானது. இயேசுவை பொறுத்த மட்டில் சிலுவைதான் சிம்மாசனம், முள்முடிதான் மணிமுடி, படை பரிவாரங்கள் இல்லாமல் பணியும் பண்பும் தான் அவருடைய வாழ்க்கையின் தாரக மந்திரம். மனத்தின் கண் மாசிலனாதல் என்பதுதான் அவருடைய அறவாக்கு. முதன்மையானவன் கடையனாக இருக்கட்டும், தலைவனாக இருக்க விரும்புகிறவன் பணியாளனாக தொண்டனாக இருக்கட்டும் என்பதுதான் அவருடைய விருதுவாக்கு. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இந்த நிலையிலே ஆண்டவர் இயேசு நம்முடைய நெஞ்சங்களை உரசி பார்க்க அழைக்கிறார். இன்று நம்முடைய சமூகத்தில் நம்முடைய பெயரை, நம்முடைய பதவியை, நம்முடைய நிலையை தக்க வைத்துக் கொள்வதற்காக எத்தனை தடவைகள் நாம் அப்பாவிகளை அபகரித்திருக்கிறோம், அசிங்கப்படுத்தி இருக்கிறோம், அவமானத்திற்குள்ளாக்கி இருக்கிறோம். உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் சிறு பிள்ளைகளைப் போல் ஆகாவிட்டால் விண்ணரசுக்குள் நுழைய முடியாது என்று தன்னுடைய அரசின் பக்குவ நிலையை ஆண்டவர் இயேசு இந்த நாளிலே விளக்குகிறார். அவருடைய வாழ்க்கையிலே விண்ணரசை தேடி கண்டுகொள்கிற, இறையரசுக்குள் நுழைவதற்கு தேவையான இரக்கச் செயல்களை, அன்பு காரியங்களை நாம் செய்ய இந்த நிலையிலே நாம் ஆண்டவருடைய ஆற்றலிருந்து செலுத்துவோம். செல்வோம். அன்பே உருவான இறைவா, மழுங்கடிக்கப்பட்ட மனதினை நான் புதுப்பித்து உமது அருளினால் நான் என்றும் எப்பொழுதும் ஆளுகை செய்யப்படவும், உம்முடைய ஆவியாரால் நான் நன்னெறி நோக்கி வழிநடத்தப்படவும் என்னை ஆட்கொண்டு வழிப்படுத்தியருளும். ஆமென்.
ஏசப்பா, உங்க சாயலாக படைக்கப்பட்ட சகோதரர்கள் மீது அநியாய பழி சுமத்தி இருக்கின்றோம். அதனால் நீங்க சிலுவை மரணம் ஏற்றீங்க. ஏசப்பா, எங்களை மன்னியுங்க. நாங்கள் எப்பொழுதும் அயலவரை அன்பு செய்து வாழ அருள் தாரும். ஆமீன்.
தீர்ப்பிடா என்று சொன்ன என் இயேசுவின் நிலைமையை பார். குருதியில் நனைந்திருக்கும் இயேசுவின் முகத்தினை பார். பிலாத்துவின் முன்னே அநீதியின் தீர்ப்பிலே அமைதியில் நிற்பதை பார்.
பிலாத்துவின் முன்னே அநீதியின் தீர்ப்பிலே அமைதியில் நிற்பதை பார். கல்வாரி சிகரமதில் கல் நெஞ்ச கயவர்களா கருணை உருவம் கனிவான தெய்வம் சிலுவையில் தொங்கும் என் இயேசுவை பார், என் இயேசுவை பார். கல்வாரி சிகரமதில்.